வணக்கம், வணக்கம் உறவுகளே, நான் ungalramm. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னா பாருங்கள், கடல். இது வந்து ஒரு பெரிய நாகபூசணி அம்மன் சொல்லி ஒரு பெரிய புகழ்பெற்ற கோயில். அந்த கோயில் எங்கே இருக்கு பாருங்கள். இந்த கடல், இது கடல், இது பாருங்கள். இந்த கடல் வழியை, கடலை தாண்டி தான் கோயில் அங்கே இருக்குது. ஆனால் இதுக்கு வந்து தனியாக போட்டில் மட்டும்தான் போக முடியும். எல்லாருமே போட்டில் போய் தான் அந்த கரையில் போகணும் கோயில். இங்கே பாருங்கள், நாகபூசணி அம்மன் கோயில். இது சரியான ஃபேமஸான கோயில். அங்கே கோயிலை உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கோயில் வந்து வாங்க, நான் உங்களுக்கு கோயிலை ஜூம் பண்ணி காட்டுறேன். அந்த கோயில் வந்து அங்கே இருக்குது. பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க கோயில். இப்போ நாங்கள் போகிறது வந்து எவ்வளோ தூரத்தில் போகிற கோயில், அதுதான் நாகபூசணி அம்மன் கோயில். நாங்கள் வந்து இந்த போட்டில் தான் போக போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த போட்டில் தான் போக போகிறோம் நாங்கள். அந்த கோயில் வந்து யார் போனாலுமே, எப்படி வந்து யார் போனாலும் இந்த மாதிரி போட்டில் போய் தான் போகணும். தரை வழி பாலம் எதுவுமே இல்லை. சரிங்களா? இங்கே பாருங்கள், பாருங்க, ஒரு வேளை இங்கேருந்து கப்பல் இது எடுத்துகிட்டு போகிறாங்க. இது போணுச்சுன்னா அதுக்கு இந்த போட்டு வருவாங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன். கப்பலில் தான் போவாங்க. இங்கேருந்து போகிறாங்க பாருங்க.